நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். திமுக தமிழ் வளர்ச்சிக்கு எதுவுமே செய்யல, தமிழர் விடுதலைக்கு எதுவும் செய்யல, தமிழரோட எதிர்காலத்துக்கு எதுவும் செய்யலைங்கிற குற்றச்சாட்டை பல பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுல நான் மாற்று கருத்து வச்சிருக்கிறேங்க. என்ன தம்பி திமுக ஆதரவா நீங்க பேசுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா நீங்க எல்லாருமே பொய் சொல்றீங்க, நான் நம்ப மாட்டேன். தமிழர் வளர்ச்சிக்கு தமிழ் வளர்ச்சிக்கு திமுக என்னங்க செய்யல? இங்க பாருங்க, ஒரு போட்டோ போட்டிருக்கேன், செஞ்சிருக்குதுங்க. வீரன் அப்படின்ற பெயர்ல திராவிட பானத்தை விற்பனை செய்துங்க தமிழக அரசு. தமிழ்நாட்டிலே தயாரிச்சு தமிழருக்கே கொடுக்குது. இது தமிழ்நாட்டுல ஒன்றுதான் விற்கணும், மற்ற இடங்கள்ல விற்கக்கூடாது அப்படின்னும் அது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல போட்டிருக்குது. தமிழ் மொழி மேல எவ்வளவு பற்று இருந்தா வீரன் அப்படிங்கிற பேரை வச்சிருப்பாங்க. இதை குடிச்சதுக்கு பிறகுதான் தமிழன் தன்னை ஒரு வீரனாவே உணர்றாங்க, மாவீரனா உணர்றான். அதுவும் திமுகவில இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வீரன்கிற சரக்கை குடிச்சதுக்கு அப்புறம் தன்னை ஒரு மிகப்பெரிய வீரன் நினைச்சுக்கிறான். 200 ரூபா ஊப்பி அப்படின்னு தன்னை உணர்ந்த தருணம் அது. அப்படிப்பட்ட மாபெரும் வரலாற்று புரட்சியை, தமிழ் வளர்ச்சியை திமுகவின் சார்பாக, தமிழக அரசின் சார்பாக டாஸ்மார்க் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏங்க நீங்க நினைக்கலாம் இது அதிமுக காலத்துல வந்ததுன்னு. இல்லை, நாம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த 2024ஆம் ஆண்டுலதான் இந்த போட்டோ வெளியாயிருக்கு. அப்படின்னா இந்த வீரன் அப்படிங்கிற சரக்கு எப்படி இருக்கு பாருங்க. சரக்கு மிடுக்குன்னு பேசக்கூடிய தலைவர் இதை பத்தி கண்டனம் தெரிவிக்கல. ஏங்க ஆசிரியர் வீரமணி இதை பத்தி கண்டனம் தெரிவிக்கல. தமிழ்ல எழுத்துக்களை பார்க்கக்கூடியவங்க சுப வீரபாண்டியன் போன்ற ஆட்கள்லாம் என்னங்க வீரன் பேர் வச்சுட்டீங்க, மாவீரன் அப்படின்னு பேர் வச்சிருக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கல. தமிழுக்காக திமுக எதையும் செய்யல அப்படின்னு நீங்க முடிவெடுக்காதீங்க. கட்டாயம் திமுக தமிழுக்காக செஞ்ச பணிகளில் இதுவும் ஒரு பணி. ஏன்னா இது வரைக்கும் இந்த சரக்குகள் எல்லாம் பாருங்க, நெப்போலியன், MC டாவ்லஸ், இந்த மாதிரி நிறைய வேற வேற பேர்கள் தான் இருந்தது. ஆனா அந்த பேர்லாம் கரெக்டா சொல்லி நினைக்கிறீங்களா? அங்கங்க பாட்டெல்லாம் போட்டிருக்கீங்களா, அந்த பாட்டில் படிச்சு பார்க்கும்போது அந்த பேர்லாம் ஞாபகம் வந்துருது. அப்புறம் ஏக கிங்பிஷர் இந்த மாதிரியான சரக்கெல்லாம் வச்சிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டிலிருந்து ஒரு புரட்சிங்க, முதல் முறையா சரக்கு கம்பெனி வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி உங்களிடத்துல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புறேன். திமுகவில் ஒரு முக்கியமான ஒரு பிரதிநிதி, அவர் தான் திமுகவின் பெண்மையின் அடையாளமா போற்றப்படுறார். திமுகவின் பெண்மையின் அடையாளமா போற்றப்படக்கூடிய கனிமொழி அவங்க சொன்னாங்க, இந்தியாவிலே இளம் விதவைகள் தமிழகத்தில் தான் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னு. அவங்க இந்த வீரன் சரக்கை பத்தி ஒரு கருத்தும் சொல்லல. எனக்கு தெரிஞ்சு இந்த வீரன் சரக்கு அந்த மேடத்தோட கம்பெனியில தான் தயாரிக்கிறாங்கோ அப்படின்னு ஒரு ரகசிய தகவல் இணையதளங்கள்ல பரவிட்டு இருக்குது. இந்த சரக்கு கம்பெனியோட one of the partnership Kanimozhi Karunanidhi அவர்களிடத்துல தான் இருக்கிறதா ஒரு ரகசிய தகவல். இந்த ரகசிய தகவலை நீங்க savukku Sankara கிளறி கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த வீரன் அப்படின்ற கம்பெனி சர்ச்சைக்குள்ளாகுதோ இல்லையோ, குடிமக்கள் ஒரு முறையாவது குடிச்சு நம்ம ஒரு கழக ஊப்பியை நிரூபிக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்காங்க. இந்த வீரன்கிற அந்த பிராண்டு, அந்த பேரு நல்லா தான் இருக்குது. ஆனால் எதுக்கு இது சாராயத்துக்கு ஜெயிக்கணும்னு தெரியல. சரி, டாஸ்மார்க் நிறுவனம் நட்டத்துல போகுது அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்துக்குள்ளே திடீர்னு தேர்தல் அதிகாரிக்கு விழிப்பு வந்துருச்சு. ஆஹா, தேர்தல் நடத்தணும், டாஸ்மார்க் நட்டத்துல போகுதுன்னு சொல்றாப்புல, அப்போ நம்ம தேர்தலை நடத்தி விட்டுருவோம் அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த வீரன்கிற சரக்கு வேற ஃபேமஸ் ஆகிட்டு வருது. டாஸ்மாக்ல இந்த சரக்குக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. குடிமக்கள்லாம் இந்த வீரன்கிற சரக்கு அதிகமாக குடிக்க வாய்ப்பு இருக்குது. டாஸ்மார்க் நிறுவனத்துல ஏதாவது ஒரு நேர்மையான அதிகாரி, அரைய விற்கிறது எது நேர்மையான அதிகாரின்னு கேட்டுறாதீங்க. ஏன்னா அந்த இடத்துல சகாயம் IAS அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவீங்க இல்லையா, அவரு அங்க வேலை பார்த்துருக்காப்புல. அப்ப டாஸ்மார்க்கிலும் ஒரு நேர்மையான அதிகாரி இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்ப இந்த வீரன்ற சரக்கை குடிமக்கள் விரும்பி இந்த டைம்ல குடிக்கிறது வாய்ப்பு இருக்குது. அப்படி குடிக்கிறப்போ அதெல்லாம் கொஞ்சம் பால்டாயில கலந்து விட்டுருங்க, ஜனத்தொகை கொஞ்சம் குறையும். அரசாங்கமும் திராவிட பணத்தை குடிச்சு உயிரிழந்தார் அப்படிங்கிறதுக்கு அதை நிதியை கொடுத்து விட்டுறோம். இந்த குடிச்சுவிட்டு சலம்பல் பண்றவங்க கொஞ்சம் மண்டையை போட்டாங்கன்னா நாட்டுல கொஞ்சம் திராவிட பணத்தால பாதி இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறமா ஒழுங்கா ஓட்ட போடுவாங்க. ஏன்னா இங்க வாக்காளர்கள் அப்படின்றவங்க தான் பெரும் சிக்கலா இருக்குது. எல்லா நியாயமும் பேசுறாங்க, ஓட்டு போடுற போது கரெக்டா ஓடி போய் எவன் சாராய கடை திறப்பானோ அவனுக்கே ஓட்ட போடுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வீரன் சரக்குகள்லாம் வருது. சரி, எது எப்படியோ திமுக தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகளில் மிக முக்கியமான தொண்டு வீரன். அடுத்த முறை செம்மொழி மாநாடு அப்படின்னு நடந்துச்சுன்னா அந்த இடத்துல இந்த வீரன்கிற சரக்கு கூட வந்து நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் வந்து பாருங்க, சாராயத்துல கூட புரட்சி பண்ணியிருக்கோம், வீரன்கிற பேரோட ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத திமுக சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அதே கருத்துடன் நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல போட்டு விடுங்க. வரக்கூடிய செம்மொழி மாநாடு அப்படி எங்க தமிழ் மொழி மாநாடு எங்க நடத்துனாங்கன்னா அந்த வீரன் இந்த மாதிரி வேற ஏதாவது பொருட்களுக்கு வந்து பேர் வச்சிருந்தாங்க அப்படின்னா அதையும் கூட விளம்பரப்படுத்தலாம். அடுத்து ஒரு அரசியல் பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.